நான் 2020ஆம் ஆண்டு மாயவரத்திற்கு அருகில் உள்ள பெருஞ்சேரி எனும் கிராமத்தில் உள்ள என்னுடைய நண்பர் வீட்டிற்கு சென்றிருந்தேன். அப்போது அவர்களுடைய ஊரில் ஒரு பெரிய கோயில் இருப்பதை கண்டேன். அந்த கோயில் எந்தவித பராமரிப்பும் இல்லாமல் மிகவும் சிதலமடைந்து ஒரு கோயிலுக்கு உண்டான கம்பீரத்தை இழந்து காணப்பட்டதை கண்டு மிகவும் வருத்தப்பட்டேன். இந்த கோயிலை பற்றி நம்முடைய யூடியூப் வலையொலியில் வெளியிட்டு மக்களுக்கு தெரியப்படுத்த வேண்டும் என்று அப்போது எண்ணினேன். அதற்கு தேவையான புகைப்படமும் ஒளிப்படமும் எடுத்துச் சென்றேன். நான் எந்த நேரத்தில் அந்த கோயிலில் சென்று அந்த கோயிலை பெரிய அளவில் மாற்றம் செய்ய வேண்டும் என்று எண்ணினேனோ தெரியவில்லை. இப்போது பெருஞ்சேரி கோயில் 7/7/2025 அன்று கும்பாபிஷேகம் நடைபெற உள்ளது என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போது நீங்கள் பார்க்க போகும் இந்த காணொளி 2021ஆம் ஆண்டுக்கு முன் கோயில் எப்படி இருந்தது என்பதை விவரிக்கும். அடுத்த காணொளி நான் வெளியிடப் போவது இந்த கோயிலில் வேலை நடந்து கொண்டிருக்கும் போது எடுத்தது. அதற்கு அடுத்து மூன்றாவது காணொளியாக இந்த கோயில் கும்பாபிஷேகம் முடிந்த பின் எடுத்து வெளியிடுவேன் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். நீங்கள் பார்க்க போகும் இந்த பெருஞ்சேரி கோவிலை பற்றிய காணொளி மற்ற யூடியூப் சேனல்களில் வெளியிடுவது போல மிகவும் அழகான காணொளியாகவும் நல்ல ஒலி ஒளி அமைப்புடனும் இருக்கும் என்று எண்ண வேண்டாம். ஏனெனில் இருப்பதை இருந்தபடி காண்பிக்க வேண்டும் என்று எண்ணியதால் நான் அப்படியே எடுத்து வெளியிட்டுள்ளேன். அதனால் பல இடங்களில் ஒலி ஒளி குறைவாகவே இருக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்படி ஒரு காணொலியை ஏன் நாம் பார்க்க வேண்டும் என்று நீங்கள் எண்ணலாம். இந்த கோயிலானது குரு பரிகார தலமாக விளங்குகிறது. இதுவே பெரும்பாலானவர்களுக்கு தெரியாத விடயம். குரு பரிகார தலம் என்றால் நாம் கும்பகோணத்திற்கு அருகே உள்ள ஆலங்குடிக்கு தான் செல்வோம். ஆனால் இது அனைத்து குரு தலங்களுக்கும் தலைமை தலமாக விளங்கும் அற்புத குருவாக, அதாவது முதல் குரு, ஆதிகுரு, மௌன குருவாக இங்கு தட்சிணாமூர்த்தி வீற்றிருக்கிறார் என்பது தனிச்சிறப்பு. அனைத்திற்கும் மேலாக இந்த தலம் 48,000 மகரிஷிகள் தவம் செய்த இடம். உலகின் ஒரே தேவதாரு வனம் இருந்த இடம் இதுவே. மூக்கு அறுபட்டு உடலில் குறைபாட்டுடன் காணப்பட்ட சரஸ்வதிக்கு சாப விமோசனம் அளித்து மீண்டும் மூக்கை கொடுத்து உடலில் இருந்த குறைபாட்டை நீக்கிய தலம் இந்த தலம். ஜாதகம் இல்லாதவர்கள், குழந்தை இல்லாதவர்கள், குபேர பலம் இல்லாதவர்கள், மன நிம்மதி இல்லாதவர்கள், வாஸ்து பிரச்சனை உள்ளவர்கள், செயற்கை முறையில் குழந்தை பேறு வைத்தியம் மேற்கொள்பவர்கள், பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேர நினைப்பவர்கள், இப்படி எண்ணற்ற சிக்கல்களுக்கு பரிகார தலமாக இது விளங்குவது பெரிய ஆச்சரியம். இதில் ஒரு முக்கிய விடயம் என்னவென்றால், இந்த காணொளியை நீங்கள் பார்க்க வேண்டுமென்றால் அது உங்கள் வினைப்பயனை பொறுத்தே அமையும். அதேபோல் தாங்கள் இந்த கோயிலுக்கு வரும் பாக்கியமும் அவ்வாறே அமையும்.
மற்ற கோயில்களைப் போல் இல்லாமல் இந்த கோவில் முழுவதும் கருங்கல் இல்லாமல் சிறிய சுடுகற்களாலேயே உருவாக்கப்பட்டது. என்னால் முடிந்தவரை எனக்கு தெரிந்தவரை பல விடயங்களை இந்த காணொளியில் விவரித்திருப்பேன். பார்த்து பயன்பெறவும். அதேபோல் இந்த கோயிலுக்கு கல்வெட்டில் உள்ளது போல இந்த கோயிலுக்கு யார் நிதியுதவி அளித்து கைங்கரியம் செய்கிறார்களோ அவருக்கு சிறப்பான பலன்கள் அமையும் என்பது இந்த கோயிலின் கல்வெட்டு மூலம் தெரிய வருகிறது. வாருங்கள், உங்களை கோயிலுக்குள் அழைத்துச் செல்கிறேன். அங்க இந்த கோயிலுக்கு போற வழி ரெண்டு பக்கமும் பார்த்தீங்கன்னா காடு மாதிரி புதர் மண்டி கிடக்கும். இதில் கோயிலோட இடங்களும் இருக்குது. இப்போ யார்கிட்ட அதெல்லாம் இருக்குங்கிறதெல்லாம் தெரியல. அதே மாதிரி இப்போ நீங்கள் பார்க்கறது தான் கோயிலோட கிழக்கு பக்க மதில் சுவர். அதே மாதிரி அந்த பக்கம் பார்க்கறது கோயிலோட தெற்கு பக்க மதில் சுவர். இந்த கோயிலுக்கு வெளிப்பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு பாழடைஞ்ச மண்டபம் மாதிரி ஒன்று இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது தான் வந்து கோயிலோட குளம். அதாவது ஞான தீர்த்த விநாயகர் அப்படின்னு கோயிலோட குளத்து வாசல்லே ஒரு விநாயகர் கோயில் இருக்கு. இது அந்த கோயிலோட குளம். இந்த கோயிலோட குளத்தை பற்றி சொல்லணும்னா பல வருடங்களாக எவ்வளவுதான் மழை பெஞ்சாலும் இந்த கோயில் குளம் வத்தியே தான் இருந்திருக்கு. இதில் தண்ணியே சேர மாட்டேங்குது. அது என்ன காரணம்னு தெரியல. ஸோ இப்படி தான் இந்த கோயிலோட குளம் இருக்குது. அடுத்து நீங்கள் பார்க்கறது இந்த கோயிலோட பக்கத்தில் இருக்கிற ஒரு பாழடைஞ்ச ஒரு கட்டடம். எவ்வளோ தூரம் அரச மரம் மரத்தை கட்டடத்து மேலே ஏறி, ஆலமரமும் கட்டடத்து மேலே ஏறி வேறு எவ்வளோ தூரம் போயிருக்கு பாருங்க. இது உள்ளே போகிறதுக்கே ரொம்ப பயங்கரமாக இருக்குது. இதை பார்க்கறதுக்கு நம்ம அங்கோர்வாட் கோயிலை பார்த்த மாதிரி இருக்குது. அங்கே தான் இந்த மாதிரி மரங்கள் அப்படியே கற்களை பிடிச்சிக்கிட்டு அந்த பில்டிங் மேலேலாம் ஏறி இருக்கும். அப்படி இருக்குது இதை பார்க்கறதுக்கு. இந்த கோயிலோட நுழைவாயிலோட வலது பக்கம் பார்த்தீங்கன்னா இதே மாதிரி இன்னொரு பாழடைஞ்ச ஒரு கட்டடம் ஒன்று இருக்குது. இது என்னங்கிறது தெரியல. இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது கோயிலோட கிழக்கு சுவர், மதில் சுவர். கிழக்கு மதில் சுவரும் எப்படி இருக்கு பாருங்க. எவ்வளோ தூரம் சேதம் அடைஞ்சு விரிசல் விட்டு அந்த மதில் சுவருக்கு இடையில காட்டு செடிகள் முளைச்சி ரொம்ப மோசமாக இருக்குது. அந்த பக்கம் அந்த கட்டடம் எப்படி இடிஞ்சு கிடக்கு பாருங்க. இந்த பாருங்க எப்படி முளைச்சி கிடக்கு செடி. இந்த பக்கம் நீங்கள் பார்க்கறது கோயிலோட வடக்கு மதில் சுவர். எவ்வளோ நீளத்துக்கு இருக்கு பாருங்க. நல்ல பெரிய கோயில் இந்த கோயில். ஆனால் கோயிலோட மாட வீதிகள் 4 பக்கமும் சரியான சாலைகள் அமைப்பே இல்லாமல் இருந்தது. இப்போதான் போட ஆரம்பிச்சிருக்காங்க போல இருக்கு.
இது கோயிலோட குளம். நம்ம இந்த பக்கத்துலேருந்து பார்க்குறோம். நல்ல பெரிய குளம், ஆழமான குளம். ஆனால் தண்ணி தான் நிற்க மாட்டேங்குது. என்ன காரணம்னு தெரியல. எவ்வளோ தண்ணி வந்தாலும் எங்கேயோ போயிடுதுன்னு சொல்கிறாங்க. இப்போ நம்ம கோயிலோட வாயிலுக்கு வந்திருக்கோம். இந்த கதவு எப்படி இருக்கு பாருங்க. அந்த காலத்து தேக்கு மர கதவு இன்னும் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது. கோயிலுக்கு சின்னதாக இவங்களா ஒரு பூட்டு போட்டு வச்சிருக்கிறாங்க. கதவும் உடஞ்சி தான் கிடக்கு. கோயிலோட மேல் பகுதியில் மட்டும் கருங்கல் காணப்படுது. மற்றபடி கோயில் முழுசுமே சுடுகற்களாலவே செஞ்சிருக்கிறாங்க. அதாவது செங்கல் அளவில் ஒரு பாதி இல்லை பாதிக்கும் குறைவான கணத்தில் இருக்கும் கல். அந்த மாதிரி கற்களை வச்சு செஞ்சிருக்காங்க. கோயில் உள்ள நுழைஞ்சோடனே வலது பக்கம் பார்த்தீங்கன்னா இடும்பன் இருப்பார். சுதையாலான இடும்பன் சிலை இருக்கு. அதாவது சுதையாலானன்னா சுண்ணாம்பு காரை வச்சு செய்வாங்க அந்த சிலை. அது இன்னும் நிறம் மாறாமல் அப்படியே இருக்கு. அதற்கு பின் நம்ம இன்னும் உள்ள நுழைஞ்சோம்னா கொடிமரம், அப்புறம் பலிபீடம், அதற்கப்புறம் வழக்கம் போல் நந்தி, அதுக்கப்புறம் இடது பக்கம் விநாயகர், வலது பக்கம் முருகர் இருக்கிறாரு. இந்த விநாயகர் முருகர் இரண்டு சிலையுமே ரொம்ப நுட்பமாக அழகாக செதுக்கியிருக்காங்க. அதை நீங்கள் உத்து பார்த்தீங்கன்னா தெரியும். மற்ற கோயிலில் இருக்க விநாயகர் முருகர் சிலைக்கும் இதுக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்கு. அப்படியே நம்ம உள்ளே போனோம்னா உள் மண்டபம் வருது. அதாவது முதல் பிரகாரம் வருது. முதல் பிரகாரத்தோட வலது பக்கம் உங்களுக்கு நவகிரகம் இருக்கு. இடது பக்கம் வெறும் மண்டபம். இந்த கோயிலில் ஒரு சிறப்பம்சம் என்னன்னா, வெளிச்சத்துக்காக அங்கங்க மேல் பகுதியில் ஒரு சதுரமா இடம் விட்டு அதுல கண்ணாடி பொருத்தியிருக்காங்க. அதனால காலை மாலை வேளைகளில் அடிக்கிற வெயில் நேராக உள்ள விழுது. அதனால கோயிலுக்கு வெளிச்சம் கிடைக்குது. அதே மாதிரி கோயிலுக்கு உள்ள இன்னும் கொஞ்சம் தூரம் போனோம்னா மேல் பகுதியில் பார்த்தீங்கன்னா கோயிலோட வரலாறு செதுக்கியிருக்காங்க. அதாவது படமாக வரைஞ்சிருக்கிறாங்க. செதுக்கலை படமாக வரைஞ்சிருக்கிறாங்க. தத்த சோழன் பற்றியும், இந்த 48,000 மகரிஷி யாகம் செஞ்சதை பற்றி, அப்புறம் இந்த வியாழன் கோள் பற்றி, அப்புறம் சரஸ்வதி அவங்கள பற்றி, ஸோ இதை பற்றிலாம் போட்டிருக்காங்க. கோயிலுக்கு உள்பிரகாரத்துக்கு நுழையத்துக்கு வலது பக்கமும் இடது பக்கமும் பார்த்தீங்கன்னா தண்டி முண்டி துவாரபாலகர்கள் இருக்கிறாங்க. கோயிலுக்குள்ள ஈசனை வழிபட போகும்போது எப்போதும் இந்த துவாரபாலகரை வழிபட்டுட்டு தான் போகணும். அதாவது அவங்க கிட்ட பர்மிஷன் வாங்கணும். உள்ளே போகிறதுக்கு அனுமதி கொடுங்கன்னு கேட்டுட்டு தான் போகணும். அடுத்தது இரண்டாவது பிரகாரம், மூன்றாவது பிரகாரம் உள்ளே போய் நான்காவது பிரகாரத்துல தான் சிவன் இருக்காரு.
அடியார்களின் மன்னன் அகிலாண்ட நாயகர் ஆடல் அரசர், ஆனந்த கூத்தர், 8 வீர செயல்கள் புரிந்தவர், முப்புரம் எரித்தவர், காமனை எரித்தவர், பிரம்மன் சிரம் கொய்தவர், தட்சன் சிரம் அறிந்தவர், அந்தகாசுரனை சம்ஹாரம் செய்தவர், ஜலந்தராசுரனை வதைத்தவர், யானையின் தோலை உரித்து போர்த்திக் கொண்டவர், காலனை உதைத்த காலகாலனார் எழுந்தருளுகிறார். பராக் பராக் பராக்.
நம்ம சிவனை வழிபட்டுட்டு வலது பக்கம் வெளியில் வந்து வலது பக்கம் நேராக எதிர்க்க பார்த்தோம்னா ஒரு கேட்டு போட்டு ஒரு இடம் இருக்குது. அது உள்ளே போய் பார்த்தா காலியாக இருக்குது. அது என்னன்னு கேட்டதுக்கு என்ன சொன்னாங்க, அதில் நெல் கொட்டி வைப்பாங்களாம். அறுவடையான நெல் எல்லாத்தையும் அதில் கொண்டு வந்து கொட்டிடுவாங்களாம். அதுக்காக அந்த இடம் வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க.
किशोर चंद्रशेखरे रति
கோயில் முழுவதுமே எங்கே பார்த்தாலும் ஒரே வவ்வால் கூட்டம், புறா, எங்கே பார்த்தாலும் அசிங்கம் பண்ணி வச்சு வவ்வால், பயங்கரமாக அந்த வவ்வால் ஸ்மெல் வருது. உள்ளேயே ரொம்ப நேரம் நிற்க முடியல, அப்படி இருந்தது.
சிவன். நீரும் இல்லை நெருப்பும் இல்லை நினைப்பதெல்லாம் சிவன். உயர்வும் இல்லை தாழ்வும் இல்லை நீ வணங்கும் சிவன். சிவனே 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 சிவனே. ஆதி இல்லை அந்தம் இல்லை அகிலமெங்கும் சிவன்.
இதோ வந்துட்டாருங்க. இவர்தான் இந்த கோயிலின் கதாநாயகன். அதாவது ஆதிகுரு, மௌனகுரு, குருக்களுக்கெல்லாம் குரு இவர் தாங்க. இவர் தான் இங்கே இந்த கோயிலில் இருக்கிற சிவலிங்கத்தை பிரதிஷ்டை பண்ணி வணங்கினது. இப்போ நீங்கள் பார்க்கறது எல்லாமே பத்தாயம்னு சொல்லுவாங்க. அதாவது நெல் கொட்டி வைப்பாங்க. இதில் மேலே நெல் கொட்டிட்டு கீழ்ப்பகுதியில் ஒரு சின்ன மூடி இருக்கும். அதை திறந்து தேவையான நெல்லை எடுத்துப்பாங்க.
இதில் பார்த்தீங்கன்னா இந்த கோயிலில் பல இடங்கள்ல இந்த மாதிரி தான் பழைய சாமான்கள்லாம் போட்டு வச்சு உடஞ்ச கதவு, பாத்திரங்கள் என்னென்னமோ கிடக்குது பாருங்க. உள்ளே வந்து அப்படியே வவ்வால், புறா எல்லாம் கூடு கட்டி நாத்தம் அடிச்சுக்கிட்டு இப்படி தான் இருக்குது. சுத்தமாக இந்த கோயில் பராமரிக்கப்படவே இல்லைங்கிறது தெளிவாக தெரியுது. இந்த கோயிலோட கர்ப்பகிரக விமானமானது வட்ட வடிவமாக இருக்கிறது ஒரு தனிச்சிறப்பு. இதுக்கு இந்திர விமானம் அப்படின்னு சொல்லுவாங்க.
जटाभुजङ्ग पिङ्गल स्फुरत्फणामणि प्रभा कदम्ब कुङ्कुमद्रव प्रलिप्त दिग्वधूमुखे मदान्ध सिन्धुर स्फुरत्वगुत्तरीय मेधुरे मनोविनोदमद्भुतं बिभर्तु भूत भर्तरि।
இவர் தான் என்னுடைய மாமா திரு மனோகர் அவர்கள். இவர் தான் எனக்கு இந்த கோயிலை சுற்றி காமிச்சு எல்லாத்தையும் சொன்னது. இவர் இப்போ நம்மளோட இல்லை, 2 வருஷத்துக்கு முன்னாடி இறந்துட்டாரு. இந்த காணொலியை அவருக்கு சமர்ப்பிக்கிறேன்.
सदाशिवं भजाम्यहं, सदाशिवं भजाम्यहम्। ॐ नमः शिवाय। सहस्रलोचन प्रभृत्य शेषलेख शेखर प्रसून धूलि धोरणि विधूसराङ्घ्रिपीठभूभुजङ्गराजमालया निबद्ध जाट जूटक श्रियै चिराय जायतां चकोर बन्धुशेखरः।
நான் இந்த காணொலி ஆரம்பத்தில் சொல்லியிருப்பேன், அதாவது இந்த கோயில் சுடுகற்களால் செஞ்சது, சிறிய வகை சுடுகற்களால் செஞ்சதுன்னு சொல்லியிருப்பேன். அது எப்படி இருக்கு பாருங்க. இது எல்லாமே சொருகு கற்கள். அதாவது கற்களுக்கு 2 பக்கமும் சுண்ணாம்பை வச்சு வச்சு ஒவ்வொரு கல்லாக ஒட்டி ஒட்டி நிற்க வச்சிருவாங்க. அது அப்படியே உடனே ஒட்டிக்கும்.
உந்தன் நினைவில் மூழ்கும் போது தடைகள் யாவும் விலகுகின்றதே. உந்தன் புகழை கேட்கும் போது சுமைகள் யாவும் மறைந்தோடுதே.
இதுதான் சந்திரன் ஸ்தாபித்த லிங்கம். சந்திரன் இந்த லிங்கத்தை ஸ்தாபித்து சோமேசர் அப்படின்னு பேர் வச்சு வழிபாடு செஞ்ச லிங்கம் இதுதான்.
கோயிலை பற்றி வேறு ஏதாவது விவரங்கள், அதாவது போகிறதுக்கு வழி, இல்லை தங்கறதுக்கு இடம், அது போக அபிஷேகங்கள் பற்றி, பரிகாரங்கள் பற்றி, இந்த மாதிரி ஏதாவது விவரங்கள் வேணும்னா மேலே இருக்கிற நம்பரை கான்டாக்ட் பண்ணிங்கன்னா அந்த விவரங்கள் உங்களுக்கு கிடைக்கும்.
அடியார்களின் மன்னன் அகிலாண்ட நாயகர் ஆடல் அரசர் ஆனந்த கூத்தர் 8 வீர செயல்கள் புரிந்தவர், முப்புறம் எரித்தவர், காமனை எரித்தவர், பிரம்மன் சிரம் கொய்தவர், தட்சன் சிரம் அறிந்தவர், அந்தகாசுரனை சம்ஹாரம் செய்தவர், ஜலந்தராசுரனை வதைத்தவர், யானையின் தோலை உரித்து போர்த்திக் கொண்டவர், காலனை உதைத்த காலகாலனார் எழுந்தருளுகிறார்.
நான் அந்த நம்பரை திரும்பவும் சொல்கிறேன், 8825903936.
பராக் பராக் பராக்.
கோயில் பராமரிப்பை பற்றி முன்னாடி பேசிக்கிட்டு இருந்தோம். இந்த கோயிலில் தீர்த்த கிணத்தை பாருங்கள். அந்த கிணத்துக்குள்ளே எவ்வளோ துணி, பேப்பரு, பிளாஸ்டிக் கவர் எதை எதையோ போட்டு இந்த மாதிரி கோயில் தண்ணி இல்லாமல் போட்டு வச்சுருக்குறாங்க. இப்படி அதை தூர்வாரி தண்ணி கொண்டு வந்தால் கோயிலுக்கு உபயோகப்படுத்தலாம்.
जलेवलम्ब्यलम्बितां भुजङ्गतुङ्गमालिकां ढमड्डमड्डमड्डमन्निनादवड्डमर्वयं चकार चण्डताण्डवं तनोतु नः शिव शिव शिव। जटाकटाह संभ्रम भ्रमन्निलिम्प निर्झरी विलोल वीचि वल्लरी विराजमान मूर्धनि धगद्धगद्धगज्ज्वलल्ललाट पट्ट पावके किशोर चन्द्रशेखरे रतिः प्रतिक्षणं मम।
எங்கும் சிவன். ஆணும் இல்லை பெண்ணும் இல்லை அர்த்தநாரி சிவன். நீரும் இல்லை நெருப்பும் இல்லை நினைப்பதெல்லாம் சிவன். உயர்வும் இல்லை தாழ்வும் இல்லை நீ வணங்கும் சிவன். சிவனே
இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது தான் அதிசய பைரவர். அதாவது 4 யுகத்துக்கு ஒவ்வொரு யுகத்துக்கும் ஒவ்வொரு பைரவர் இங்கே பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. இது ஒரு தனிச்சிறப்பு. இந்த மாதிரி நான் வேற எந்த கோயில்லையும் பார்த்ததில்லை.
அகிலமெங்கும் சிவன். ஆணும் இல்லை பெண்ணும் இல்லை அர்த்தநாரி சிவன். நீரும் இல்லை நெருப்பும் இல்லை நினைப்பதெல்லாம் சிவன். உயர்வும் இல்லை தாழ்வும் இல்லை நீ வணங்கும் சிவன்.
இப்போ நம்ம அம்மன் சன்னதி நோக்கி வந்துகிட்டு இருக்கிறோம். இந்த அம்மன் சன்னதியில் வெளியிலேயே பார்த்தீங்கன்னா இந்த கோயிலோட தல வரலாறு, அப்புறம் கோயிலை சுற்றி நாலு புறத்துலையும் என்னென்ன கோயில்கள் இருக்குது அதை பற்றி தெளிவாக போட்டுக்கிறாங்க. இந்த அம்மன் சன்னதியிலேயே மேலே பார்த்தீங்கன்னா வெளிச்சம் வர்றதுக்கு ஒரு சின்ன சதுரமான வடிவில் ஒரு துளை அமைச்சு அதில் கண்ணாடி பொருத்தி அழகாக செஞ்சுருக்காங்க. இதில் நான் அன்னைக்கு நைட்டு நான் பார்த்தப்ப பௌர்ணமி நிலா அந்த கண்ணாடி வழியாக தெளிவாக தெரிஞ்சுது. ரொம்ப அருமையாக இருந்தது பார்க்கறதுக்கு.
जटाभुजंग पिंगल स्फुरत्फणामणि प्रभा कदम्ब कुङ्कुमद्रव प्रलिप्त दिग्वधूमुखे मदान्ध सिन्धुरस्फुरत्वगुत्तरीय मेधुरे मनोविनोद।
கோயில் சன்னதியிலேருந்து நம்ம வெளியில் வந்து வலது பக்கம் பார்த்தோம்னா அக்னி மூலையில் தெரிகிறது தான் மடப்பள்ளி. இந்த மடப்பள்ளிக்குள்ளே போய் பார்த்தோம்னா அங்கே உபயோகமே இல்லாமல் அப்படியே போட்டு வச்சிருக்கிறாங்க. அங்கே உள்ள நுழையவே முடியல, அவ்வளவு வவ்வால் நாத்தம். அதுவும் ஒரு குறிப்பிட்ட மூலையில் போய் பார்த்தீங்கன்னா, அதாவது அடுப்பு வச்சு சமைக்கிற மூலையில் ஏகப்பட்ட வவ்வால் நாத்தம். அங்கே உள்ளே நுழைய முடியல, எக்கச்சக்கமான வவ்வால் உள்ளே உட்கார்ந்துருந்தது. அதனால நான் உடனே வெளியில் வந்துட்டேன். இப்போ நம்ம பார்க்க போகிறது இந்த கோயிலோட வடிவமைப்பாளர், ஆர்ட் டைரக்டர். அது வேற யாரும் இல்லைங்க, நம்ம தத்த சோழனும் அவரது தேவியாரும் தான். இவங்க எங்கே இருக்காங்கன்னா, சரியா அம்மன் சந்நிதிக்கு நேர் எதிர்க்க நின்று அம்மனை வணங்கிட்டு இருக்கிற மாதிரி செதுக்கியிருக்காங்க. அந்த இடத்துல தத்த சோழனுக்கு சிலை வச்சிருக்கிறாங்க. இது அற்புதமா இருக்கு. அவர் எந்த அளவுக்கு அம்மன் மேல மரியாதை வச்சிருக்காருங்கிறது இதை தெளிவா காட்டுது. இப்ப நீங்க பார்த்துக்கிட்டு இருக்கிற இந்த சுவர் தான் கோயிலோட தென்பகுதி சுவர், தென் சுவர். இது தெற்கு பகுதியிலேருந்து நம்ம நேராக போய் மேற்கு சுவரத்தை முட்டி மேற்கு சுவரத்துலேருந்து அப்படியே வலது பக்கம் திரும்பினா நந்தவனம் தெரியும். இப்போ நேராக பார்க்கறது நந்தவனம்.
உந்தன் நினைவில் மூழ்கும் போது தடைகள் யாவும்
இப்போ நீங்கள் பார்க்கறது தான் ஈசானிய மூலையில் இருக்கிற, அதாவது வடகிழக்கு மூலையில் இருக்கிற யாகசாலை கட்டடம் இது.
உந்தன் அன்பை உணரும் போது வார்த்தைகள் இன்றி தடுமாறுதை உந்தன்
கோயிலை பற்றி வேறு ஏதாவது விவரங்கள், அதாவது போகிறதுக்கு வழி, இல்லை தங்கறதுக்கு இடம், அது போக அபிஷேகங்கள் பற்றி, பரிகாரங்கள் பற்றி, இந்த மாதிரி ஏதாவது விவரங்கள் வேணுன்னா மேலே இருக்கிற நம்பரை கான்டாக்ட் பண்ணிங்கன்னா அந்த விவரங்கள் உங்களுக்கு கிடைக்கும். நான் அந்த நம்பரை திரும்பவும் சொல்கிறேன், 8825903936. இப்போ நீங்கள் பார்க்குற இந்த செவுத்துல எழுதியிருக்கிற விஷயங்கள் எல்லாமே எல்லாத்துலேயுமே கடைசியில் கீழே பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்னு போட்டிருக்கும். கோயம்புத்தூர்லேருந்து நிறைய பேர் இந்த கோயிலை பற்றி ரொம்ப விவரம் தெரிஞ்சிட்டு வந்து பல வருஷங்களுக்கு முன்னாகவே நிறைய இந்த மாதிரி எழுதி கோயில் முழுசும் எழுதி வச்சிருக்கிறாங்க. இதுவே வந்து இந்த கோயில் எவ்வளோ சிறப்புடையதுங்கிறது தெரியுது. மாயவரம் எங்கே இருக்குது, கோயம்புத்தூர் எங்கே இருக்குது, யோசிச்சு பாருங்க. இந்த கோயிலை புனரமைப்பு பண்ணுறதுக்கு நிறைய பணம் தேவைப்படுது. நான் கொஞ்சம் பேர்கிட்ட பணம் கலெக்ட் பண்ணி வசூல் பண்ணி நான் கொடுத்துருக்குறேன். இது போக இன்னும் பணம் தேவைப்படுது. அதனால் இந்த கோயிலுக்கு நன்கொடை கொடுத்து உதவுனீங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். அது இதுலேயும் உதவுங்கள். ஆளுக்கு ஒரு 50 ரூபா 100 ரூபா அப்படி கொடுத்தாலே போதும். பெரிய அளவில் இந்த கோயிலை கட்டிய தத்த சோழன் சார்பாக மிக்க நன்றி. வணக்கம்.